ம் சொல்லுங்கப்பா.
இன்னைக்கு எத்தனாவது ஷிஃப்ட் கொரியர் போகுது?
நவம்பர் மாத காம்போல மூணாவது செட்டு இன்னைக்கு போட ஆரம்பிக்கிறோம்ப்பா. ஃபுல்லா எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டாங்க. இந்த மூணாவது செட்டு அப்படிங்கிறது எத்தனை பாக்ஸ் இன்னைக்கு வெளியில போகுதுன்னா அறுநூறு பாக்ஸ் வெளியில போகுதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து தெளிவான ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். பதினஞ்சு பொருட்கள் அடங்கியுள்ள காம்போ எழுநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இப்போ மணி பன்னெண்டரை மணி பன்னெண்டரை மணிக்கு எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடணும். எங்களோட லஞ்ச் அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி அந்த ரேஞ்ச் இருக்கும். இப்போ இன்னைக்கு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு தான் லஞ்சுக்கு போவோம். எட்டாம் தேதி பில் வரைக்கும் போட்டு முடிச்சிருப்போம் அப்படின்னா ஒன்பதாம் தேதி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பத்தாம் தேதியில கொஞ்சம் பில்லு மட்டும் தான் வரும். அதுக்கப்புறம் அடுத்த செட்டு ரெடி பண்றது எப்பன்னு கேட்டிங்கன்னா இந்த வாரம் லாஸ்ட்ல. சரிங்களா?
சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை?
ஆ அவ்வளோதாங்கப்பா. இந்த வீடியோ போட்டுட்டு ஸ்டார்ட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆரம்பிச்சிடலாங்கப்பா. முடிச்சோன்னே ஒரு வீடியோ எத்தனை மணிக்கு முடிக்கிறோங்கிறத ஒரு வீடியோவா எடுத்து போட்டுடலாம். சரிங்களா? தேவைப்படுறவங்க நான் கட்டுறது அப்படிங்கிற சேனலை விசிட் பண்ணி பாருங்க. தேவைன்னா ஆர்டர் பண்ணுங்க.